Hi friends, welcome to Kutty welding works. ஆடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஸோ என்ன ஒர்க்குன்னு. ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு ஆட்டுக்கூடு தான் கைஸ் அடிக்க போகிறோம். ஸோ ஆட்டுக்கூடு லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறு அடி லென்த்தும் எட்டு அடி அகலமும் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் அந்த ஏரியா. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு துரும்பிடிக்காக இருக்குது. நம்ம சிமெண்ட் போஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆறு சிமெண்ட் போஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கீழே நம்ம ஆட்டோட வேஸ்ட்டெல்லாம் அள்ளத்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே தரையிலேருந்து மூணு அடி ஹைட்டு தூக்கி வச்சுருக்கோம். ஸோ நமக்கு அதுக்கு அதனால் அஞ்சடி சிமெண்ட் போஸ்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு அடி உள்ளே போய் ப்ளஸ் மூணு அடி டாப்பில் கிடைக்கிற மாதிரி. அது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு இன்ச்சு ஜிஐ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ளாட்டுக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம ஒன்றரை இன்ச் ஜிஐ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஜிஐ பொருளாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா எம்எஸ் பண்ணும்போது சீக்கிரமாக துரும் பிடிச்சிருங்கிறதுனால. ஸோ அதே மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுக்கு ஒன்று மெஷ்ஷு தான், வெல்டிங் மெஷ்ஷு தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஹெவியானது பத்து கேஜி மெஷ் தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஃப்ளாட்டும் பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் கிளைண்டே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ட்ரெச்சரு ப்ளஸ் ஃபுல்லோ மெஷ் ஒர்க் மட்டும்தான். ஸோ அதே மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க நமக்கு ஆடுக்கு புல்லெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி தொட்டி வேணும்னு. ஸோ அதே மாதிரி அவங்க கேட்ட மாதிரியே தொட்டியும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்தோம். ப்ளஸ் அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம மூணு டிபார்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மூணுக்கும் டோர் செப்பரேட் செப்பரேட்டாக டோர் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் கைஸ், அது செப்பரேட்டாக டோர் வச்சுருக்கோம். ஸோ கீழே ஃப்ளாட் மட்டும் கிளைண்ட்டு இப்போ அமௌண்ட் இல்லாததுனால நார்மலாக பனை மரத்துலேயே போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிலே போட்டிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஒர்க்கு தான். அதே மாதிரி நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. மீடியம் பட்ஜெட் ஒர்க்கு தான்.